அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலைப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்று முன்தினம் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட தாக்குதலை நடத்தி வரும் கவுதி படைகள் இஸ்ரேலிய தலைநகரம் டெல் அவிவ் மீது ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதல் குறித்து முழுமையான விவரங்களையும் தாக்குதலினால் ஏற்பட்டிருந்த சேதங்கள் குறித்த நிகழ்வுகளையும் நேற்றைய முன்தினம் காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேல் மீண்டும் ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படைகளுக்கு பதிலடியாக ஏமனில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகத்தின் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக மீண்டும் இஸ்ரேலிய துறைமுகம் மீது கவுதிகள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதே போல கமாஸ் லெபனானிலிருந்து சரமாரியான ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் ஏமனிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், ஏமனிலிருந்து கவுதி படைகளினுடைய ட்ரோன்கள் அதி உயர் பாதுகாப்பு மிக்க டெல் அவிவ் நகரத்தில் அமெரிக்க தூதரகம் அமைந்திருக்கக்கூடிய கட்டிடத்துக்கு அருகாமையில் மோதி வெடித்து ஒரு இஸ்ரேலியர் உயிரிழந்திருந்தார். 15க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இதற்கு பழிவாங்கும் முகமாக ஏமனில் இருக்கக்கூடிய கைடா துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் ஒரு வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் 6 ஏமன் நாட்டை சேர்ந்தவர்கள் உயிரிழந்திருப்பதுடன் 83 பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் 3 பேர் வரை காணாமல் போயிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக கைடாடா துறைமுகத்தின் மீதும் அதன் அருகில் இருக்கக்கூடிய 20 எண்ணெய் சேமிப்பு தொட்டிகளை குறிவைத்தும் நடத்தப்பட்ட தாக்குதலில் எண்ணெய் சேமிப்பு தொட்டிகள், குதங்கள், எண்ணெய் சேகரிப்பு நிலையங்கள், அங்கிருக்க கிரேன் மற்றும் துறைமுகத்தின் உட்கட்டுமான வசதிகள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்திகளை கவுதிகளின் உடைய ஊடகத்துறை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்களினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக ஆரம்பம் முதலே செங்கடலில் பல்வேறுபட்ட சாகசங்களை நடத்தி வரக்கூடிய கவுதி படைகள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இனப்படுகொலைக்கு எதிராக முன்வந்து நடத்திய தாக்குதலூடாக அவர்கள் நாட்டுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 ஏமானிய மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த மக்கள் பாலஸ்தீன விடுதலைக்காக, இது கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டையாக நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட தங்களுடைய மக்கள் தங்களுடைய பாலஸ்தீன சகோதரர்களுக்காக அவர்கள் தாக்குதலை நடத்த வந்து தங்களுடைய 6 ஏமன் குடிமக்களை தற்போது தியாகத்துக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அஞ்சலிகள். அதேபோல் 83 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஏமன் மீதான தாக்குதலை ஈரான், துருக்கி போன்ற நாடுகள் மிக கடுமையாக கண்டித்திருக்கின்றன.
ஈரான் ஏமனுக்குள் இஸ்ரேல் நடத்தக்கூடிய வலிந்த தாக்குதல்கள் ஒரு பிராந்திய போராக மாறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்றும், குறிப்பாக ஏமன் மக்கள் இந்த தாக்குதலினால் ஒருபோதும் அச்சப்பட போவதில்லை, மேலும் வீறு கொண்டு அவர்கள் இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடத்துவார்கள் எனவும், முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கான எதிர்ப்புகளை இஸ்ரேலிய படைகள் சந்திக்க வேண்டியிருக்கும் என ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதே போல ஏமனுக்கும் எதிர்ப்பட்சிக்கும் செய்யப்படும் உதவிகளை நாங்கள் ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை என்ற அறிவிப்பும் தற்போது ஈரானிடமிருந்து வந்திருக்கின்றது. அதே போல துருக்கியும் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை வெளிப்படுத்தி இருப்பதுடன் இஸ்ரேல் வேண்டுமென்ற இந்த போரை ஒரு பிராந்திய போராக விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதனுடைய விளைவுகள் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் எனவும் இந்த பிராந்தியம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தும் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் மிகவும் கண்டனத்துக்குரியது என துருக்கி தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து சவுதி அரேபியா ஒரு மிக முக்கியமான அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேலிலிருந்து ஒரு தாக்குதலை நடத்தினால் அது சவுதி அரேபியாவை கடந்துதான் ஏமனுக்குள் விமானங்கள் சென்று தாக்குதலை நடத்த வேண்டும், அல்லது அந்த பாதையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏமனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாடாக சவுதி அரேபியா இருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினத்திலே குறிப்பாக இஸ்ரேலிய விமானங்கள் ஏமனுக்குள் தாக்குதல் நடத்துவதற்காக சென்ற வேளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவுதி படைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எங்களுடைய வான்வெளியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என சவுதி அரேபியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் மிகவும் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு கூறியதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல இந்த தாக்குதலின் பின்னர் சவுதி பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் துர்க்கி அல்மல்கி வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில், ஏமனின் துறைமுகத்தை இலக்காக கொண்ட தாக்குதலில் சவுதி அரேபியாவுக்கு எந்தவித தொடர்பும் ஈடுபாடும் கிடையாது எனவும், மூன்றாவது நாடு ஒன்று எமது வான்வெளியை பயன்படுத்தி கவுதிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டோம் என்றும், குறிப்பாக இது போன்ற தாக்குதல்கள் மேலும் பிராந்தியத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் என்பதால் சம்பந்தப்பட்ட தரப்புகள் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும் என சவுதி அரேபியா தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னொரு மேலதிக விஷயத்தையும் சவுதி அரேபியா தற்போது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலும் கவுதிகள் மீது ஒரு தாக்குதலை யாரும் நடத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய வான்வெளியை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என உறுதியாக சவுதி அரேபியா தெரிவித்திருக்கின்றது. நேற்று முன்தினம்தான் கவுதிகளினுடைய தலைவர் சவுதி அரேபியா பல அரபுலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஒரு சேவகர்கள் போல மாறிவிட்டார்கள், இந்த இனப்படுகொலைகளை கண்டும் காணாமல் இருக்கின்றார்கள், அவர்கள் இஸ்லாமிய நாடுகளாக இருந்தும் முஸ்லிம் சகோதரர்களின் ரத்தம் காசாவில் பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அமைதியாக மெத்தன போக்கில் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் சவுதி அரேபியாவினுடைய இந்த கருத்துக்கள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கவுதி படைகளின் உடைய ஏமன் நாட்டுக்குள் துறைமுகம் உட்கட்டுமானங்கள் எண்ணெய் குதங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி 6 ஏமன் பொதுமக்கள் கொல்லப்பட்ட பின்னர் தற்பொழுது இஸ்ரேலினுடைய துறைமுகம் இலாட் நோக்கி மிகப்பெரிய அளவில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் கொண்டு ஹவுதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், இதில் பல பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் கூட சில பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈலாட் நகரத்துக்குள் விழுந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள், இதனால் ஏற்பட்ட இழப்புகள் குறித்த விவரங்கள் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை எமக்கு கிடைக்கவில்லை என்பது நாங்கள் சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹவுதிகள் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஏமனுக்குள் தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா, பிரிட்டன் விமானப்படைகளும் அவர்களுக்கு உதவி இருக்கின்றார்கள் என்பதை எங்களுடைய உளவுத்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இனிவரும் நாட்களில் இதற்கான பதிலடியை நிச்சயமாக இஸ்ரேலுக்கு நாங்கள் வழங்குவோம் எனவும், நாங்கள் டெல் அவிவ் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஊடாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நகரமும் பாதுகாப்பானதாக இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எனவே இந்த சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் தவறிழைத்தால் அதனுடைய விளைவுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என கவுதிகளினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கா ஷின்வா அவர்கள் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதே போல ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அவர்களும் ஏமனுக்குள் நடத்தப்படும் தாக்குதல்கள் மேலும் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து ஏமன் மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை பல நாடுகள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீன ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவு லெபனானுக்குள்ளிருந்து இஸ்ரேலை நோக்கி சரமானியான ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய லெபனான் பிரிவினர் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக அபு பைதா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து இந்த 25க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை தாங்கள் ஏவியிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல ஹிஸ்புல்லாக்களும் லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேல் மற்றும் தெற்கு இஸ்ரேல் பகுதிகளுக்குள் மிக கடுமையான ஏவுகணை, கதுஜுக்சா ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகள், வழிகாட்டப்பட்ட ATMS ஏவுகணைகள் மூலம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக தெற்கு இஸ்ரேலில் அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இராணுவ முகாமின் மீது ஈரானிய தயாரிப்பு டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை கொண்டு தாங்கள் தாக்கியதில் 2 மெர்காவா டேங்கிகள் அழிக்கப்பட்டதாகவும் இதில் ஒரு மெர்காவா டேங்கி முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் 12 தாக்குதல்களை இஸ்ரேலிய எல்லைக்குள் நாங்கள் நடத்தி இருக்கின்றோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அல்குட்ஸ் படைப்பிரிவு ராஃபா பகுதியில் ரோந்து சென்றிருக்கக்கூடிய இஸ்ரேலிய கவச வாகனங்களை இலக்கு வைத்து தாங்கள் நடத்திய கண்ணுவெடி தாக்குதலில் ஒரு கவச வாகனம் முற்றாக சேதமடைந்ததாகவும் அதில் 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டு 7 பேர் வரை காயமடைந்துள்ளார்கள் என்ற செய்தியையும் அல்குட்ஸ் படைப்பிரிவினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை உடனடியாக நிறுத்த வேண்டும், அங்கிருந்து தங்களுடைய சட்டவிரோத குடியேற்றங்களை இஸ்ரேல் வெளியேற்றிக் கொள்ள வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நேற்றைய தினத்தில் ஒரு மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் வெள்ளை மாளிகையினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நேற்றைய தினம் மாலை நடைபெற்ற வேளை தொடர்ச்சியாக மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் ஆக்கிரமிப்பு, சட்டவிரோத குடியேறிகளின் பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து கண்டனங்கள் எழுப்பப்பட்ட சூழ்நிலையில், குறிப்பாக தீவிரவாத கேபினட் மந்திரிகளான, அதாவது இஸ்ரேலினுடைய இனவாதத்தை தூண்டி பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலை நியாயப்படுத்தக்கூடிய சிமாரிச் மற்றும் இடாமர் பென் கிவிர் ஆகிய இரண்டு எம்பிக்களின் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதாக அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. ஒருபுறம் பென்கிவிர் மற்றும் சிமோரிச் போன்றவர்களுக்கு பாலஸ்தீன மக்கள் மீது சட்டவிரோத தாக்குதலை நடத்துகின்றார்கள் என கூறி அவர்களுக்கு தடைகளை விதித்துக் கொண்டு, மறுபுறத்தில் இந்த அமைச்சரவைக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலையை முன்னின்று நடத்தக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு செங்கம்பளம் விரித்து வரவேற்பை கொடுத்திருக்கிறது அமெரிக்கா என்பதுதான் இங்கு வேடிக்கையான விடயம். அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நெதன்யாகுவுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு பொருளாதார தடை. ஆனால் இந்த அமைச்சர்களை எல்லாம் கொண்டு தலைமை தாங்கி இந்த இனப்படுகொலை நடத்தும் நெதன்யாகுவை நாளை மறுதினம் ஜோ பைடன் அவர்கள் வரவேற்க இருக்கின்றார் என்ற செய்தியும் வெள்ளை மாளிகை வெளியிட்டிருப்பதுடன், நெதன்யாகு செவ்வாயன்று ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்து முக்கிய கலந்துரையாடலை மேற்கொள்ள இருப்பதுடன் புதன்கிழமை அமெரிக்க காங்கிரஸில் முக்கியமான உரை நிகழ்த்த இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நாளைய தினம் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு செல்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளினுடைய உறவினர்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல மனிதநேய அமைப்புகள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல செனட்டர்கள், அமெரிக்காவின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் பலருடைய எதிர்ப்புகளை மீறி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பெஞ்சமின் நெதன்யாகுவை இஸ்ரேலுக்கு அழைத்திருப்பதுடன் அமெரிக்க காங்கிரஸில் அவருக்கு உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பது இந்த போர்க்குற்றவாளிக்கு அமெரிக்கா கொடுக்கும் வரவேற்பே இஸ்ரேல் நடத்தும் போர்க்குற்றத்திலும் இனப்படுகொலையிலும் மிக முக்கியமான காத்திரமான பங்கை அமெரிக்காவும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இரத்த கரை முழுவதும் அமெரிக்காவின் கரங்களிலும் படிந்திருக்கின்றது என்பதை நெதன்யாகுவுக்கு கொடுக்க போகின்ற வரவேற்பும் அவர் ஆற்றப்போகின்ற உரையும் திட்ட தெளிவாக உணர்த்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் ஏமனிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.